மாட்டோட சவரொட்டி தான் சமைக்க போகிறோம். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாட்டோட சவரொட்டி தான் சமைக்க போகிறோம். இதை இன்றைக்கி சமைச்சு ருசியாக சாப்பிட போகிறோம். அதோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சிந்தனை ப்ரோ இருக்காரு. அவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அவரோட யூடியூப் சேனல் நேம் என்னன்னு அவர்கிட்டே கேட்கலாம்.
Soda tea black.
இன்னைக்கு இந்த மாட்டோட சவரொட்டியை சமைச்சு ருசியாக நாங்கள் எல்லாருமே சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
நல்லா வாஷ் பண்ணிக்க போகிறோம்.
இவ்வளோ பெருசாக இருக்குது.
அதான் எவ்வளோ பெருசு இருக்குது. இது சவரொட்டியே நாக்காங்க? சவரொட்டி தானா? அது உள்ள பிளட் இருக்குமா?
இது பிளட்டு தான் ப்ரோ ஆக்சுவலாக.
ஃபுல்லாக பிளட்டு தான்.
ஆமாம், எப்படின்னா இந்த சோரட்டிங்கிறது வந்து நம்ம அந்த மாட்டோட பிளட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இடத்துல போய் தங்கும்.
அப்படிங்களா?
ஸோ வாங்க போதும் பண்ணியாச்சு. ஸோ இதை அடுத்ததாக வேக வைக்க போகிறோம்.
இந்த சவரொட்டி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? சவரொட்டி சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
இரு காய்ஸ், இப்போ இந்த சோரட்டியும் தண்ணியில் போட்டுடலாம். மஞ்சத்தூள், உப்பு,
தம்பி பார்த்தீங்கன்னா சின்சியராக வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து இதை வந்து பர்ஃபெக்டாக முடிக்கணும்னு தான் அவனோட எய்மே. பாருங்க, வேற லெவலில் உரிச்சிட்டு இருக்கிறான்.
அதெல்லாமே
அவனுக்கு வேற டீலாம் போட்டு எடுத்துட்டு வராங்க.
வெங்காயம் உரிக்கிறது வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னான். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்படி ரகு சே ஹரி டீ எடுத்துடா.
ஏங்க நீங்க வேற டீ எடுத்துக்கோ.
டேய் தம்பி டீ குடுறா, உழைக்கிறான்.
ஏ நான் டீ குடிக்க மாட்டேங்க, வேணாங்க.
டீ குடிக்க மாட்டீங்க?
ஆ வேணாங்க.
சரி நான் குடிச்சிக்கிறேன். உனடா குடிப்பில்ல? டீ குடிக்காத வந்து உலகத்தில் இருக்கக்கூடாது. கைஸ், இப்போ வந்து மிளகாய் உரிச்சாச்சு, பூண்டு உரிச்சாச்சு, அப்புறம் இஞ்சி உரிச்சாச்சு. ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பூண்டையும் இஞ்சியும் ஒன்றா போட்டு இடிக்கணும். ஐயோ
தண்ணியில் அலசிட்டு போடு. வீட்டு வேலை செய்ய, பாத்திரம் விளக்க, சமைக்க எல்லாத்துக்கும் ஒரு முறையான மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்காரு. பொண்ணு மட்டும் இருந்தால் கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்படி யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. மாப்பிள்ளை இவர் தான். பேர் பார்த்தீங்கன்னா சிந்தனை. வயசு இதெல்லாம் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்கள் டிஎம் பண்ணுறோம்.
வயசு இப்போ தான் எனக்கு 17 ஆகுது,
17ஆ? ஏங்க பொய் சொல்கிறாருங்க. 24ங்க.
26.
26ஆ? 26ங்க. சரி ஓகே. மாப்பிள்ளை வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆ போதும் போதும் போதும். பாருங்க, வெங்காயத்தை நல்லா அலசிக்கும்.
கைஸ், இப்போ சுவரொட்டி வந்துச்சான்னு பார்த்துடலாம். நல்லா வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா அந்த சவரொட்டியை நாங்கள் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி போட்டோம்னா அதில் இருக்க டேஸ்ட்லாம் போயிடும். இப்போவே நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி டேரெக்டாக சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கரெக்டாக இருக்குது.
என்னடா ஷார்ட் எடுன்னு சொல்லும் போது தான் நல்லா இல்லை.
சவரொட்டி செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் இடித்தது, இது பார்த்தீங்கன்னா பட்டை மிளகா இருக்குல்ல, அதை ரெண்டு ரெண்டாக பிச்சு போட்டுக்கிட்டு நம்ம வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம்.
இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு இடிச்சது. நேரடி மரத்திலிருந்து நேரடியாக வந்துள்ளது. ஐயோ, போதும் போதும். இப்போ உப்பு தேவையான அளவு. இப்போ அடுத்ததாக மிளகாத்தூள்.
ஓகே, இப்போ அடி பிடிக்குது, அதனால ஓகே.
காய்ஸ், இப்போ அடுத்ததாக சோரட்டியை கொட்டிடுவோம்.
இதை அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
மறுபடியும் இல்லைங்க.
ஸ்டார்ட்.
காய்ஸ், ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவுவோம். காய்ஸ், ஃபைனலாக சமைச்சு முடிச்சிட்டேங்க. இது சோரட்டி ரெடி, ப்ளஸ் சாப்பாடு ரெடி. ஸோ சாப்பாடு வந்து சோரட்டிக்காகவே அந்த ரேஷன் அரிசி இருப்பாருங்க, குண்டு சோறு. ஸோ அதுதான். ஸோ அதுக்கு எதுக்கும் காம்பினேஷன் வந்து பயங்கரமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான். அது எப்படியும் ஒரு வழியாக சமைச்சாச்சு.
இன்னைக்கு ஒரு புடி தான்.
அதுவும் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற வாழை மரத்தில்.
இங்கே பாருங்க, அப்படியே பார்க்கும்போதே எப்படா எடுத்து சாப்பிடுற போல இருக்குது.
அவ்வளோதான். எனக்கு தண்ணி ஊற்றலாம்.
இலையை வந்து ஃபஸ்ட்டு குளிப்பாட்டுறோம்.
ஓகே,
இல்லை.
இது எந்த நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு?
நீங்கள் எல்லாருக்கும் போனீங்களா அப்போ தான். அப்பா.
அப்பா, அதை பார்க்கும்போதே
வேற லெவலில் இருக்குங்க.
மவுத் வாட்டரிங்காக இருக்குது.
அதான் அதான் இச்சு ஊறுது பயங்கரமாக.
என்னால் முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பிரமாதமாக எடுத்து வச்சாச்சு. இப்போ எடுத்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க.
ஃபஸ்ட்டு தனிக்கறியாக சாப்பிடுங்க.
வெறும் தனிகறியா
அது ஆமாம், அதாவது சாப்பிடும்போது நம்ம சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம் சரிங்களா? ஸோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கும் போது சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட சேர்த்து சாப்பிடணும்.
அந்த ஃப்ளேவர் அப்படியே வாசம் அப்படியே.
நீங்கள் இப்படி சாப்பிட்டு பாருங்கள். அதாவது சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதையுமே இதையுமே ஒன்றா சேர்த்து சாப்பிடணும்.
ஆமாம், வச்சு சாப்பிடணும்.
ஆமாம், ரெண்டும் ஒன்றா சேர்த்து சாப்பிடணும்.
இங்கே பாருங்க, அந்த கறியும் அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து சாப்பிட்றோம்.
பா,
வேற லெவலில் சமைச்சிருக்கிறோம்.
சீரியஸாக எதிர்பார்க்கவே இல்லை. வேறு லெவலுங்க. இந்த டிஷ்ஷோட பேர் பார்த்தீங்கன்னா சுவரொட்டி மிளகாய் கறி. வேறு லெவல் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள், தரமாக இருக்கும். நாங்களும் நம்மள தான் பசங்க எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க, ஹைட்டு பிடிச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ நாங்கள் எல்லாமே வந்து ஒன்றா சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த பசங்களோட சேர்ந்து இந்த மாதிரி சமைச்சு தலை வாழையில இந்த மாதிரி சாப்பிட்றதே வேறு லெவல்.
நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த சவரொட்டி வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக நாங்களாக சமைச்சு சாப்பிட்டோம். சரியான ஒருத்துங்க, வேறு லெவலில் இருக்குது. எங்கள் வீடியோ பார்த்து நீங்களும் சமைச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you.